ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு, அத்தியாயம் ஒன்பது, பகவான் மோகினி மூர்த்தி அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் நான்கு. நாவயம் துவாமரைர்தைத்யை சித்த கந்தர்வசாரணை ந அஸ்பிருஷ்ட பூர்வம் ஜானீமோ லோகே ஈஷைश्च குதோ நிர்பி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந அல்ல, வயம் நாங்கள், துவா உன்னிடம், அமரை தேவர்களாலும், தைத்தியை அசுரர்களாலும், சித்த சித்தர்களாலும், கந்தர்வ கந்தர்வர்களாலும், சாரணை மற்றும் சாரணர்களாலும், ந இல்லை, அஸ்பிருஷ்ட பூர்வம் ஒருபோதும் எவராலும் அனுபவிக்கப்பட்டவளோ அல்லது தொடப்பட்டவளோ அல்ல, ஜானிம சரியாக அறிந்த, லோக இஷை பிரபஞ்சத்தின் பல்வேறு நிர்வாகிகளாலும், ச கூட, குத அதை பற்றி என்னவென்று சொல்வது, நிர்பி மனித சமூகத்தால். டிரான்ஸ்லேஷன். மனிதர்களைப் பற்றி என்னவென்று சொல்வது? தேவர்கள், அசுரர்கள், சித்தர்கள், கந்தர்வர்கள், சாரணர்கள் மற்றும் பிரபஞ்சத்தின் அநேக நிர்வாகஸ்தர்களாகிய பிரஜாபதிகளும் கூட இதற்கு முன் உன்னை ஒருபோதும் தொட்டதில்லை. உன்னை பற்றி நாங்கள் எதுவும் புரிந்து கொள்ள முடியாதவர்கள் அல்ல. பர்பட் பை ஷில பிரபா. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். திருமணமான ஒரு பெண்ணிடம் காதல் பேச்சு பேசக்கூடாது எனும் பண்பட்ட நடத்தையை அசுரர்களும் கூட அனுஷ்டித்தனர். மிகச்சிறந்த பகுத்தறிவாளராகிய சாணக்கிய பண்டிதர் கூறுகிறார், மாத்ருவத் பர தாரேஷு, மற்றொருவரின் மனைவியை ஒருவன் தனது தாயாக கருத வேண்டும். தங்கள் முன் வந்துள்ள அழகிய இளமங்கையான மோகினி மூர்த்தி நிச்சயமாக திருமணமாகாதவளாகத்தான் இருக்க வேண்டும் என்று அசுரர்கள் நம்பினார்கள். ஆகவே தேவர்கள், கந்தர்வர்கள், சாரணர்கள் மற்றும் சித்தர்கள் உட்பட உலகிலுள்ள ஒருவரும் அவளை ஒருபோதும் தொட்டிருக்க முடியாது என்று கற்பனை செய்தார்கள். அந்த இளம் மங்கை திருமணமாகாதவள் என்பதை அசுரர்கள் அறிந்திருந்ததால் அவளிடம் அவர்கள் காதல் பேச்சை பேச துணிந்தார்கள். அங்கு கூடியிருந்தவர்களிடையே, அதாவது தைத்தியர்கள், தேவர்கள் மற்றும் கந்த கந்தர்வர்கள் முதலியவர்களிடையே கணவன் ஒருவனை தேர்ந்தெடுப்பதற்காகத்தான் இளமங்கையான மோகினி அங்கு வந்திருக்கிறாள் என்று அசுரர்கள் எண்ணினார்கள்.
பதம் ஐந்து. நூனம் த்வம் விதினா சுப்ருஹு பிரேஷிதாசி ஷரீரிணாம் சர்வேந்திரிய மனப்பிரீத்திம் விதாத்தும் சக்ருஹனேன கிம் சக்ருனேன கிம். நூனம் உண்மையில், துவம் உன்னை, விதினா விதியால், சுப்ரு அழகிய புருவங்களை கொண்டவளே, பிரேஷிதா அனுப்பியிருக்கிறார், அசி நிச்சயமாக இதுதான் உண்மை, ஷரீரினாம் உடல் பெற்ற அனைத்து ஜீவராசிகளின், சர்வ எல்லா, இந்திரிய புலன்களின், மன மனதின், பிரீத்திம் திருப்தி செய்வது, விதாதும் ஆட்சி செய்வதற்கு, ச கிருணேன உனது அகாரணமான கருணையினால், கிம் அல்லவா. டிரான்ஸ்லேஷன். அழகிய புருவங்களைக் கொண்ட பேரழகு மிக்க மங்கையே, எங்களுடைய புலன்களையும் மனங்களையும் திருப்திப்படுத்துவதற்காகவே நிச்சயமாக பகவான் அவரது காரணமற்ற கருணையால் உங்க உன்னை இங்கு அனுப்பியுள்ளார். இதுதான் உண்மையல்லவா? ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்பது பகவானின் மோகினி மூர்த்தி அவதாரம் என்னும் தலைப்பில் பதங்கள் நான்கு ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.